ஜெர்மனியில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய தொழிலாளர் பற்றாக்குறை காரணமாக தொழிலாளர் சந்தையை நிரப்ப உதவுவதற்காக வெளிநாட்டிலிருந்து திறமையான தொழிலாளர்களை ஜெர்மன் ஊக்குவித்து வருகிறது. பிப்ரவரி 23ஆம் தேதி ஜெர்மன் கூட்டாட்சி தேர்தலுக்கு முன்னதாக சில அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சி நிரல்களில் இடம்பெயர்வு விதிகள் மற்றும் குடியுரிமை சட்டத்தில் மாற்றங்கள் முதலிடத்தில் உள்ளன. ஆனால் இந்த கட்சிகள் தங்கள் பிரசாரத்தின் போது ஜெர்மனிக்கு குடியேற்றத்தின் தேவை பற்றி பேசவில்லை என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஜெர்மன் மிகப்பெரிய தொழிலாளர் பற்றாக்குறையை சந்தித்து வருகிறது. மேலும் வெளிநாட்டிலிருந்து குடியேறியவர்கள் நாட்டின் தேவைகளை தீர்க்கும் ஒரு பெரிய பகுதியாக உள்ளனர். கணினித்துறை மற்றும் கட்டுமானம் முதல் கல்வி மற்றும் சுகாதாரத்துறை வரை தொழிலாளர் சந்தையில் 1 மில்லியனுக்கும் அதிகமான நிரப்பப்படாத பணிப்பிரிவுகள் உள்ளன. ஓய்வு வெறும் தலைமுறை மற்றும் குறைந்து வரும் பிறப்பு விகிதம் போன்ற மக்கள் தொகை மாற்றங்கள் காரணமாக ஜெர்மனிக்கு வேலை சந்தையில் நுழைய ஒவ்வொரு ஆண்டும் வெளிநாட்டிலிருந்து சுமார் 4 லட்சம் பேர் தேவைப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். குடியேற்றம் இல்லாமல் 2030ஆம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் வேலை செய்யக்கூடியவர்களின் எண்ணிக்கை 7.9 மில்லியன் குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கானோர் ஓய்வு பெறுவர். ஜெர்மன் சமூகம் எதிர்கொள்ளும் இந்த வெளிப்படையான பிரச்சினை காரணமாக CDU, CSU மற்றும் SPD ஆகியவற்றில் ஆன முந்தைய பெரும் கூட்டணி அரசாங்கம் 2019ஆம் ஆண்டில் திறமையான தொழிலாளர் குடியேற்ற சட்டத்தை நிறைவேற்றியதற்கான காரணங்களில் ஒன்றாகும். மேலும் புள்ளிகள் அடிப்படையிலான விசா, வாய்ப்பு அட்டை, குடும்ப மறு ஒருங்கிணைப்பு விதிகளை தளர்த்துதல் மற்றும் நீல அட்டை வருவாய் தேவைகளை குறைத்தல் ஆகியவற்றுடன் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாட்டினர் ஜெர்மனியை குடியேற ஒரு இடமாக தேர்ந்தெடுக்க ஊக்குவிக்க அரசாங்கம் விரும்பியது. ஜெர்மனியில் திறமையான தொழிலாளர் பற்றாக்குறையை சமாளிப்பதற்கான நடவடிக்கைகளை முழு கூட்டாட்சி அரசாங்கத்திற்கும் ஒரு முக்கியமான பிரச்சினையாகும் என்று ஜெர்மன் வெளியுறவு அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். திறமையான தொழிலாளர்களின் குடியேற்றம் குறித்த புதிய விதிமுறைகளின் ஒரு பகுதியாக புதிய குடியேற்ற விருப்பங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் நடைமுறைகளை எளிமைப்படுத்த மேலும் முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மற்றொரு பெரிய மாற்றமாக கடந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்த குடியுரிமை பெறுவதற்கான விதிகளை ஜெர்மன் தளர்த்தியது. அனைவருக்கும் இரட்டை குடியுரிமையை அனுமதிப்பது வெளிநாட்டினரை முழுமையாக ஒருங்கிணைத்து நீண்ட காலத்திற்கு ஜெர்மனியில் வாழ நம்ப வைக்கும் என்று அரசாங்கம் நம்பியது. திறமையான குடியேற்ற சட்டத்தின் முதல் கட்டம் 2023ஆம் ஆண்டு நவம்பரில் நடைமுறைக்கு வந்தது. முதல் ஆண்டில் வழங்கப்பட்ட விசாக்களின் எண்ணிக்கை சுமார் 10% அதிகரித்ததாக அரசாங்கம் கூறியது. ஆரம்ப கணிப்புகளின்படி ஜெர்மன் விசா அலுவலகங்கள் 2024ஆம் ஆண்டில் வேலைவாய்ப்பு நோக்கங்களுக்காக 1,98,000 விசாக்களை செயல்படுத்தின. 2024ஆம் ஆண்டில் லாபகரமான வேலைவாய்ப்பு நோக்கத்திற்காக முன்பை விட அதிகமான விசாக்கள் வழங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டன என்று வெளியுறவு அலுவலகம் அறிவித்தது. எனினும் இனிமேல் சுமை மிகுந்த அதிகாரத்துவம் மற்றும் வரவேற்கப்படாத கலாசாரம் உள்ளிட்ட தடைகள் ஜெர்மனிக்கு தேவையான திறமையாளர்களை ஈர்ப்பதிலிருந்து பின்வாங்கும் என்பதை ஆய்வுகள் எடுத்துக் காட்டுகின்றன. எனினும் தேர்தலில் வெற்றி பெறும் நிலையில் உள்ள கட்சிகள் புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஆபத்தான நிலைமையை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.